அவர் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஜூலை ஏழுல இந்த சுற்றுப்பயணம் தொடங்குச்சு. அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணம் தொடங்கப்பட்டது. அந்த சுற்றுப்பயணத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த பிரச்சாரத்தை பொறுத்த அளவுக்கு வாக்குறுதிகளை பற்றி பெரிய அளவில் அவர் வந்து அலட்டிக்கிறதே இல்லைன்ற மாதிரி விமர்சனமாக சொல்லப்படுகிறது. முக்கியமான பிரச்சனைகளை பேசுறதை விட்டுட்டு வெறும் தாக்குதல் மட்டுமே இருக்குது, அதிக அதிகமாக இருக்குங்கிற மாதிரியும். இப்போ ரீசெண்டாக வந்து இருபது லட்சம் மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்க போகிறோங்கிற அந்த வேலையை வந்து விரைவுபடுத்தி இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏடிஎம்கே ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணால் அதை கன்சிடர் பண்ணக்கூடிய இடத்துல திமுக இருக்குங்கிற பட்சத்தில் வாக்குறுதிகளை மையப்படுத்தி நீங்கள் பேசியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி முன்பாக வைக்கப்படுகிறது. அணி, பேரூர், அதே போல் கழகம், லோக்கலில் இருக்கக்கூடிய ஒன்றியம், இந்த மாதிரி எந்த நிர்வாகிகளுமே அவர் வந்து சந்திக்க மாட்டார். அப்படி சந்திச்சாதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். தேர்தல் சமயத்தில் கூட முதல்வர் வேலுமணியை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். ஏன் வேலுமணியை தாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கா? பிரேமலதா அவங்க வந்து சந்திச்சாங்க. அதே போல வந்து ஓபிஎஸ் உடைய சந்திப்பு இப்படின்னு சொல்லி எதிர்க்க எதிரில் இருக்கக்கூடியவங்களை கூட ஏதோ ஒரு வகையில ஈர்த்து நாங்கள் எவ்வளோ வலுவாக இருக்கிறோம் பாத்தியா அப்படிங்கிறத காட்டக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக பாஜகங்கிற ஒரு பிம்பத்தை தாண்டி யாருடைய தலைமையில கூட்டணி, அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கா, என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்காங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு இந்த இடத்துல தான் அரசியல் விமர்சகர்கள் ஒரு ஒரு கமா வச்சு பேசுறாங்க. உண்மையிலேயே அதிமுக
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை பொறுத்த அளவுக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பின்னால எடப்பாடி பழனிசாமி தொடங்கின காலகட்டத்திலிருந்து அவர் மீது பல கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. நாலு வருஷம் தாக்கு பிடிக்குமா, கட்சி நிற்குமா, நிலைக்குமா அப்படிங்கிற பல விமர்சனங்கள் வந்தது. ஒரு பக்கம் ஓபிஎஸ் வெளியேற்றம், இன்னொரு பக்கம் சசிகலா வெளியேற்றம், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் சொல்லி பல கூறுகளாக முக்கியமான தலைவர்கள்லாம் வெளியே போயிட்டு இருந்த டைம்ல கூட கட்சியை லீட் பண்ணி ரொம்ப அழகாவே நாலு வருஷத்தை நடத்தி இப்ப அவர் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஜூலை ஏழுல இந்த சுற்றுப்பயணம் தொடங்குச்சு. அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணம் தொடங்கப்பட்டது. அந்த சுற்றுப்பயணத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு. அதே போல பத்தாயிரத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சிருப்பதாக தொடர்ச்சியாக அதிமுகவினர் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான மக்களை வந்து சந்திச்சிருப்பதாகவும் செய்தி ஊடகங்களில் குறிப்பிடப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரே முகத்துக்காக இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் அவரை வந்து சந்திக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் அவரை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எடப்பாடி பழனிசாமியை உள்ளபடியே அவர் ரொம்பவே ஹாப்பியாகவே மாற்றி வச்சிருக்கின்ற மாதிரியும் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. இதில் சில இடங்களில் காசு கொடுத்து மக்களை கூட்டத்தை காட்டினா கூட அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த கூட்டம் திரள்வதற்கான காரணம் ஏதோ ஒரு வெற்றிடத்தை நோக்கி இந்த சமூகம் இருக்கு, அதுல ஒருத்தர் வந்து நிரப்ப வேண்டிய தேவை இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்ற மாதிரியும் சில இடங்களில் சொல்லப்பட்டாலும் இந்த சுற்றுப்பயணத்தில் ஜூலை ஏழுல தொடங்கப்பட்ட இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன லூப் ஹோல்ஸ் இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த பிரச்சாரத்தை பொறுத்த அளவுக்கு வாக்குறுதிகளை பற்றி பெரிய அளவில் அவர் வந்து அலட்டிக்கிறதே இல்லைன்ற மாதிரி விமர்சனமாக சொல்லப்படுகிறது. முக்கியமான பிரச்சனைகளை பேசுறதை விட்டுட்டு வெறும் தாக்குதல் மட்டுமே இருக்குது, அதிக அதிகமாக இருக்குங்கிற மாதிரியும் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. குறிப்பாக வந்து அதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கான சில திட்டங்களை பற்றி சொன்னார். அதாவது இந்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அதே போல தாலிக்கு தங்கம் திமுக ஆட்சியில் அது நிறுத்தி வைக்கப்பட்டு அதை மறுபடியும் நாங்கள் உயிர் கொடுப்போன்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும், மணமக்களுக்கு வந்து பட்டு வேட்டி பட்டு சேலை கொடுப்பதாக சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த திட்டங்கள் எல்லாம் பெண்கள்கிட்ட பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற திட்டங்களாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு பின்பாக திமுக ஆட்சியை விமர்சித்து திமுக ஆட்சியை வந்து அவங்க நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை பட்டியலிட்டு அதையெல்லாம் பேச வேண்டிய இடத்துல அதை தவற விட்டுட்டாருன்ற ஒரு விமர்சனமும் எடப்பாடி பழனிசாமி மேல வைக்கப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி ஆட்சி காலகட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சி காலகட்டத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அது நிதி நெருக்கடிங்கிற காரணம்லாம் சொல்லி அதை நிறுத்தி வச்சாங்க. கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. அதிமுக உட்பட பல கட்சிகளும் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் கொடுக்கலன்னு விமர்சனம் செஞ்ச பிறகுதான் இப்போ ரீசெண்டாக வந்து இருபது லட்சம் மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்க போறோங்கிற அந்த வேலையை வந்து விரைவுபடுத்தி இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏடிஎம்கே ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணா அதை கன்சிடர் பண்ணக்கூடிய இடத்துல திமுக இருக்குங்கிற பட்சத்தில் வாக்குறுதிகளை மையப்படுத்தி நீங்க பேசியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி முன்பாக வைக்கப்படுகிறது. நிறைய வாக்கு வாக்குறுதிகள் இன்னுமே நிறைவேற்றப்படலை. பழைய ஓய்வூதிய திட்டம், நீட் விலக்கு, அதே போல் பெட்ரோலுக்கு வந்து அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னது, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கொண்டு வருவோம்னு சொல்லி கனிமொழி அவங்க பேசின வீடியோலாம் எடுத்து போட்டு அடிச்சா இன்னைக்கு டிஎம்கேக்கு எதிராக சூப்பரான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம். ஆனால் அது ஏன் தவற விட்டாருங்கிற கேள்விக்கு அந்த கேள்வியை அதிமுக கிட்டே நம்ம விட்டுடலாம். குறிப்பாக வந்து உட்கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவில் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு கடுமையான சிக்கல்கள் எல்லாம் சந்திச்சாங்க. அதையெல்லாம் ஒரு ஓவர் கம் பண்ணி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் இப்போ இந்த பயணத்திலையும் பல சிக்கல்கள் போய்கிட்டு இருக்கு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களால் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அது தேர்தலில் எதிரொலிக்குன்ற மாதிரி சொல்லப்படுறது. ஒரு பயணம் போறாரு, இதுல என்ன பெரிய சிக்கல் இருக்க போது நமக்கு நமக்கு அந்த விஷயம் தோணுனா கூட எடப்பாடி பழனிசாமி போகக்கூடிய அந்த பஸ்ஸில் யார் உட்காரணுங்கிறத முடிவு பண்றதுல இருந்து ஆரம்பிக்குது சிக்கல் அப்படிங்கிறாங்க. பொதுவாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வருகையை ஒட்டி பல மூத்த நிர்வாகிகள் சொந்த செலவில் மக்களை கூப்பிட்டுட்டு வந்து கூப்பிட்டுட்டு போகக்கூடிய வேலையெல்லாம் பல இடங்களில் நடத்தப்படுகிறது. அதாவது யார் தலைமை, அதாவது அதிமுகவுடைய தலைமை அழுத்தம் கொடுக்காமலேயே வாண்டடா வந்து செலவு செஞ்சு அதிமுக பயணத்துக்காக செலவு செய்யக்கூடிய பல மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி போகக்கூடிய அந்த பஸ்ஸில் யார் போய் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல மாவட்ட செயலாளர் தான் இருக்கிறார். அப்போ அந்த மாவட்ட செயலாளர் யாரை கை காட்டுறாரோ அவர் செலவு செஞ்சவராக இருக்கட்டும், செய்யாதவர், இல்லை வந்து ஒரு கட்சியில் அனுபவம் உள்ளவர், அனுபவம் இல்லாதவர், சீனியர், சீனியர் இல்லாதன்ற பாகுபாடே இல்லாமல் அவருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவரை கூட்டு போயிட்டு பஸ்ல உட்கார வச்சிடறாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. இப்போ இது எங்க எதிரொலிக்கும் அப்படின்னா, இப்போ இவங்க உட்கார வைக்கிறது மூலமாக செலவு செய்ய செய்யறாங்க இல்லையா நிர்வாகிகள், அவங்கெல்லாம் ஒரு ஓரம் கட்டப்படுறாங்கன்ற மாதிரி விமர்சனமும் வைக்கப்படுது. இதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பல பிரச்சனைகள் பல மாவட்டங்கள் இன்னும் முடிக்கப்படாமலே இருக்கு, கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசலாக இருக்கு. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சரிவர கண்டுக்க மாட்டாருங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்தாரா நைட்டு பதினொன்று பன்னெண்டு ஆயிடுது. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு போனாலே ஒன்று மாவட்ட செயலாளர் இல்லை வந்து சீனியர் மட்டும் தான் உள்ள போக முடியுது, அதை தாண்டி யாரும் உள்ள போக முடியல. அணி, பேரூர், அதே போல கழகம், லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒன்றியம், இந்த மாதிரி எந்த நிர்வாகிகளுமே அவர் வந்து சந்திக்க மாட்டாரு. அப்படி சந்திச்சாதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். ஆனா ஒரு பிரச்சாரத்தை முடிச்சு லேட்டா உள்ள வரதுனால நாளைக்கு பார்த்து போம்பா அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறாரு. இதனாலேயே அந்த பிரச்சனைகள் தேங்கி இன்னும் அதிகமாக தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் நிர்வாகிகள் வந்து புலம்பக்கூடிய ஒரு சூழலும் உருவாயிருக்கு. இப்போ இதுல என்ன கூடுதலா என்ன அப்படின்னா, இப்படி மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டுமே இபிஎஸ் அவருடைய வாகனத்தில் ஏற்றுவதன் மூலமாக சீனியர் நிர்வாகிகளை ஓரம் கட்டுறாங்க. இது ஓரம் கட்டுறது எங்க போய் அடிக்கும் அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் செலவு செய்யக்கூடிய ஒரு தேவை வருது அப்படின்னா, ஆமா நீங்க ஏத்துனீங்களா, நீங்க நீங்க கண்டுக்கவே இல்லை, உங்களை எலெக்ஷன் மட்டும் நீங்க வந்து கூப்பிடுவீங்களான்ற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்பு வழிகள் வந்து நிறையவே இருக்கு. அந்த வழிகளை மாவட்ட செயலாளர்கள் வாண்டடாவே வாண்டட் தெரிந்தோ தெரியாமலோ அதை உண்டாக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இதையும் அதிமுக கன்சிடர் பண்ணணும். அதே போல அஜெண்டா செட் பண்ணக்கூடிய விஷயத்துல டீட்டெயிலான அனலிசிஸ் இல்லாம போறாரோங்கிற ஒரு கேள்வியும் எடப்பாடி பழனிசாமி முன்பாக வைக்கப்படுகிறது. அதுல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது போல நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை பற்றி அதிகமாக அவர் வந்து பேசி இருக்கணும், ஆனா பேசுறது இல்லை அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. அதே போல இப்போ ஒரு சென்னை, அதாவது கோவைக்குன்னு போறாரு அப்படின்னா, கோவையில் இருக்கக்கூடிய முக்கியமான திமுகவுடைய புள்ளிகள் இருப்பாங்க இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இல்லை அமைச்சர்களாக இருக்கலாம், இல்லை சீனியர் நிர்வாகிகளாக இருக்கலாம், இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மையப்படுத்தி பேசுவது என்பது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய லோக்கல் புள்ளிகளுக்கு அது இன்னும் ஒரு வலுவான ஒரு விஷயம். பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு வலுவான விஷயம், அதை அவர் வந்து தவற விட்டுட்டாருங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஏன் இந்த விமர்சனம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்துல ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து மதுரையில போகும்பொழுது, அப்ப வந்து பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது பொட்டு சுரேஷ் அப்படிங்கிறவரை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஏன் பொட்டு சுரேஷ் யார் அப்படின்னா, அழகிரியோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல படுகொலை செய்யப்பட்டுட்டார். எதுக்கு இந்த உதாரணம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு பொட்டு சுரேஷ் அப்படிங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான முக்கிய நிர்வாகிகளை ஒருத்தர், அவரை வந்து மையப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னா, ஏன்னா மதுரையில அவர் அங்க டாப்பா இருக்கிறார். அப்போ அவர் அடிச்சோம்னா நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வளரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதே போல ரீசெண்டா இந்த தேர்தல் சமயத்துல கூட முதல்வர் வேலுமணியை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். ஏன் வேலுமணி தாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கா? டேரக்டா அதிமுகவே அடிச்சிருக்கலாம்ல, அதிமுக இந்த தப்பு பண்ணாங்க, கடந்த காலத்துல ஸ்டெர்லைட் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை சொல்லி பேசிருக்கலாம்ல, ஏன் வேலுமணி கடுமையா தாக்கணும்? கடந்த காலத்துல இதே முதல்வர் ஸ்டாலின் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணி பேசியிருப்பார். இவர் கெட்ட கேட்டுக்கு முதலமைச்சர் லிஸ்ட்ல இருக்காருங்கிற மாதிரி கடும் விமர்சனம் பண்ணியிருப்பார். அப்ப எந்த மாவட்டத்துக்கு நம்ம போறோமோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், எதிர்கட்சியில் இருக்க ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளை பேச வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குங்கிறத இந்த சம்பவங்கள் நமக்கு வந்து சுட்டி காட்டுது. இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவற விட்டுட்டாரோங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. கூடுதலா அவர் தேவையில்லாத பாரத்தை போட்டுக்கிட்டாரு தலையில அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா கோவையில் அவர் பேசினது அறநிலையத்துறையுடைய நிதியில காலேஜ் கட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசினதா இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக வந்து ஆம்புலன்ஸ் சம்பந்தமா ஒரு பிரச்சனை போயிட்டு வந்து, அதான் நம்ம எங்க கூட்டம் நடத்தினாலும் அங்கே ஆம்புலன்ஸை உள்ள விட்டுறாங்க, எது ஆளுங்கட்சின்ற மாதிரி பேசினது. சில இடங்கள்ல ஆம்புலன்ஸ் டிரைவரையும் உள்ள இருந்த நர்ஸையுமே அடிச்சதாலாம் செய்தி வந்துச்சு. அது கூட மா சுப்பிரமணியம் வந்து கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட சர்ச்சைகள், அதாவது அஜெண்டா சரியான முறையில் செட் பண்ணலை, சில சர்ச்சைகளை வந்து வாண்டடா வாங்கி போட்டுக்கிட்டாருங்கிற விமர்சனங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வைக்கப்படுது. மக்கள் உங்களுக்கு கூடனா கூட கூடவே இந்த விமர்சனங்களும் உங்களுக்கு சேர்ந்து வரதுனால ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மேல இங்க எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு போனாருங்கிற மாதிரியான ஒரு சூழலே இல்லை, கேஷுவலா மக்கள் கடந்து போயிடுறாங்கிற மாதிரி விமர்சனங்களும் வருது. இதையும் அதை வந்து கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்குது அதிமுக. அதே போல கூட்டணி விவகாரத்துல மிகப்பெரிய அளவுல ஸ்லோவா இருக்குது அதிமுகன்ற விமர்சனமும் வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா கட்சியுமே சந்திச்சு பேசக்கூடிய விஷயத்தை வந்து தொடர்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கூட்டணி கட்சிகள் தக்க வைக்கக்கூடிய விவகாரத்துல இருக்கட்டும், பிரேமலதா அவங்க வந்து சந்திச்சாங்க, அதே போல வந்து ஓபிஎஸ் உடைய சந்திப்பு இப்படின்னு சொல்லி எதிர்க்க எதிரில் இருக்கக்கூடியவங்களை கூட ஏதோ ஒரு வகையில ஈர்த்து நாங்க எவ்வளவு வலுவா இருக்கிறோம் பாத்தியா அப்படிங்கிறத காட்டக்கூடிய வேலையை தொடர்ச்சியா திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக பாஜகங்கிற ஒரு பிம்பத்தை தாண்டி எங்க கூட இவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி யாரையுமே குறிப்பிட்டு சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா இப்ப சுற்றுப்பயணம் நூறுக்கு மேற்பட்ட தொகுதிகள் போயிருக்காரு அப்படின்னா அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் தலைவர்கள், உதாரணத்துக்கு தேமுதிகவா இருக்கட்டும், இல்ல கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க கட்சிகளா இருக்கட்டும், தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அவங்கள கூப்பிட்டு மேடையில் அவங்களோட கார்லேயே அவங்களோட வேன்லேயே ஏற்றி இல்லை பஸ்லேயே ஏற்றி அவங்கள பக்கத்தில் நிற்க வச்சு பேசியிருந்தார் அப்படின்னா இன்னும் இதுக்கு இந்த பயணம்ங்கிறது வீரியமா போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவற விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. இப்ப பாஜக அதிமுகவுக்கு சுமையா இல்ல வந்து பலமாங்கிறது மிகப்பெரிய ஒரு டிபேட்டபிள் சப்ஜெக்டாவே மாறிடுச்சு. ரீசெண்டா நெல்லையில பூத் கமிட்டி கூட்டம் நடந்துச்சு. அந்த பூத் கமிட்டி கூட்டத்துல அமித்ஷா பேசியிருந்தாரு. பேசினதோட ஒரு வேட்டை கொளுத்தி விட்டு போயிட்டார். அதாவது பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சின்ற மாதிரி அடி அடின்னு அடிச்சு விட்டு போயிட்டார். இதை எதிர்கட்சிகள் பிடிச்சிக்கிட்டு கடுமையா தாக்கு தாக்க ஆரம்பிச்சாங்க. ஊட சமூக வலைதளங்களையும் சரி, டிவி டிபேட்ஸ்லையும் சரி கடுமையாக தாக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நமது கூட்டணி, அதாவது நம்ம கூட்டணி வந்து தனித்து பெரும்பான்மை பெறக்கூடிய ஒரு கூட்டணியா இரு அதிமுக தனி பெரும்பான்மையோட வெற்றி பெறும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினா கூட தொடர்ச்சியாக பாஜக தரப்புல அமித்ஷா பேசும்பொழுது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பதிவு பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுபடாதுங்க, எடப்பாடி பழனிசாமி பேசலாம் எடுபடாது, எதா இருந்தாலும் பாஜக முடிவு பண்றதான்ற மாதிரி ஈஸியா எடப்பாடி பழனிசாமி பேச தட்டி விட்டு போகக்கூடிய சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. இதற்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்ன அப்படின்னா, நமது கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சியோடைய வெற்றி வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி பேசியிருந்தார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணியுடைய வெற்றி முதல்வர் வேட்பாளர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா, இப்படி நீங்க சாஃப்ட் கார்னர் பண்றதன் மூலமாக நம்ம கூட்டணியோட வேட்பாளர் அவர் தாங்க, அவர் தான் முதல்வர், ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னா ஈஸியாவே வந்து கூட்டணி ஆட்சி அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையை அண்ணாமலைக்கு அமித்ஷாவே கொடுத்திருக்கிறாங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுது. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யாருடைய தலைமையில கூட்டணி, அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கா, என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்காங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிமுக நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்வி. யார் கூட்டணியில யார் இருக்கா, அதிமுகவோட பாஜக இருக்கா, இல்ல பாஜக கூட்டணியில அதிமுக இருக்காங்கிற கேள்விக்கு உள்ளபடியே அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் அரசியல் விமர்சகர்கள் ஒரு ஒரு கமா வச்சு பேசுறாங்க. உண்மையிலேயே அதிமுக ஏற்க இந்த புதுசாக வந்த தாவேக்காவாக இருக்கட்டும், இல்லை இன்ன பிற கட்சிகளோட கூட்டணியை சரியான முறையில் அமைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு பாஜகவை தூக்கி சுமந்துட்டு இருக்க வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இருக்காது. அதில் அவங்க தவற விட்டதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி போயிட்டு தேவையில்லாத சர்ச்சைகளிலும் தேவையில்லாத பேச்சுகளும் வளரக்கூடிய ஒரு சூழலை வந்து அதிமுகவே உருவாக்கி கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இன்னும் தேர்தலுக்கு எட்டு ஒன்பது மாதம் இருக்கிற சூழலில் எப்படி வேணாலும் மாறலாம். இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறவங்க நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். ஆனாலும் கூட்டணி விவகாரத்தில், அதே போல அஜெண்டா இந்த பயணத்தில் அஜெண்டா செட் பண்ணக்கூடிய விவகாரத்தில், சர்ச்சைகள் புதுசாக உருவாகக்கூடிய விவகாரத்தில், உட்கட்சி விவகாரத்தில்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு பக்கம் ஆதரவு நிலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதற்கு இணையாக எதிர்ப்பு நிலைகளும் சர்ச்சைகளும் விமர்சனங்களும் அதிமுகவை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.